Hello friends, very good morning. Time வந்து பார்த்திங்கன்னா 4:45. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா சேம் 30 கிலோமீட்டர்ஸ் தான். இந்த ரோடு பற்றி சொல்லணுங்க, சூப்பராக போட்டிருக்காங்க. அதே மாதிரி லைட்ஸ்லாம் நல்லா இருக்குது. பெஸ்ட்டு ரோடு அப்படின்னு சொல்லுவேன். சைக்கிளிங் பண்ணுறவங்க, இனிஷியலாக வந்து சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு இந்த ரோடு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்றைக்கி டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா vidamuyarchi. என்னடா அஜித் படம் டைட்டில்லாம் சொல்லிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? இல்லை, vidamuyarchi. ஸோ இந்த vidamuyarchi ஏன் நம்ம வந்து இந்த டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ணோம்னா நிறைய இருக்குது இந்த விடாமுயற்சியில். ஸோ இந்த vidamuyarchi பொறுத்தவரை இதில் எல்லாமே வந்துடும். Will power, mind set, அப்புறம் வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன், டெடிக்கேஷன், பர்சவரன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த vidamuyarchi பற்றி நம்ம வந்து என் எக்ஸ்பீரியன்ஸில் என்ன நடந்தது அண்ட் நான் அச்சீவ் பண்ண வேண்டிய கோல்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த கோல்ஸில் விடாமுயற்சியோட பங்கு எப்படி இருந்தது, ஸோ இதை பற்றி எல்லாமே வந்து இந்த வீடியோ எண்டில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். அண்டு நான் ஷேர் பண்ணுறேன், டிஸ்கஸ் பண்ணுறதோட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது எப்படி இருக்கும்ன்றது பார்க்கலாம். vidamuyarchi லைஃப்பில் எல்லாருமே கண்டிப்பாக தேவை, ஓகேங்களா? ஸோ டைம் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். Okay fine, okay, see you guys soon.
Hi friends, எல்லாம் புயல் வேகத்தில் போயிட்டுருக்காங்க. ஸோ நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் இது எந்த ரூட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக வந்து போரூர் டோல்லேருந்து தாம்பரம் போகிற ஹைவேஸுங்க. ஸோ இந்த highways best for beginners. And அதே மாதிரி உங்களுக்கு ரெகுலராக பண்ணணும் அப்படின்னா இந்த ரோடெல்லாம் வந்து அவ்வளோ க்ளீனாக அண்ட் பக்காவாக போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ தான் என்னை க்ராஸ் பண்ணி ஒரு 5 சைக்கிளிஸ்ட்டு போனாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஃபீல், ஜாலியாக இருக்கும். அண்ட் காலையில் சூப்பராக சன்ரைஸ் அண்ட் ஃபுல்லாக லைட்ஸ் இருக்கும். நம்ம அதனால் பயப்படவே தேவையில்லை. என்னடா இது ஹைவேஸ்லாம் வந்து பார்த்தோன்னா பழைய படத்துலலாம் வந்து இருட்டாக இருக்குமே அப்படின்ட்டு. இப்போது இந்த கவர்மெண்ட் சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த லைட்ஸ் எல்லாம். ஸோ பக்காவாக இருக்கும், நீங்களே பாருங்கள்.
சன் இப்போ தான் அழகாக வெளியே வராரு. அதே மாதிரி யோசிங்களேன், க்ரீன் கலரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரைட் ஹேண்ட் சைடில் யாருமே இல்லாத ரோடு, சூப்பராக அப்படியே ஜாலியாக ரிலாக்ஸாக ஃப்ரெஷ் ஏரு, பச்சை பசேல்னு நீங்களும் என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்மளோட டெஸ்டினேஷன் ரீச் ஆயாச்சு, பெட்ரோல் பங்க்கு. ஸோ இங்கேருந்து வெறும் 2 கிலோமீட்டர்ஸ் தான் தாம்பரம். ஸோ நைஸில் இன்றைக்கி சீக்கிரமாக கொஞ்சம் ரீச் ஆகிட்டேன். Because வந்து Black Bird. So thanks Black Bird. அப்புறம் வந்து இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி வந்து vidamuyarchi பற்றி நம்ம பேசலாம் அப்படின்ட்டு. நான் பேசலான்னா பெரிய லெவல்லலாம் கிடையாது, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை நான் சொல்கிறேன். ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை எடுத்த உடனே சக்ஸஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஈச் அண்ட் எவ்ரி டே ஸ்லோவாக நம்மளோட ப்ராசஸை நம்ம வந்து ஸ்டேபிளாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்டேபிளாக நம்ம ஒரு ப்ராசஸை பண்ணிக்கிட்டே இருந்தால் டெஃபினட்டாக நம்ம வந்து கோல் ரீச் ஆகும். ஸோ நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் அதில் கொடுக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா ஒரு இன்டர்வியூவில் வந்து டோனி சொல்லியிருந்தார், இது மாதிரி வந்து நான் எப்போவுமே டென்ஷனாக இருக்க மாட்டேன். The reason என்னென்னா நான் ரிசல்ட்டை பற்றி யோசிக்கவே மாட்டேன். நான் ஜெயிப்பனா தோப்பனான்றது செகண்டரி. என்னோட ப்ராசஸில் நான் எப்போவுமே வந்து ஸ்டேபிளாக இருப்பேன். ஸோ நான் எப்படி என்னோட பெஸ்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து அவர் சொல்லுவார். ஸோ அதனால் நாமளும் வந்து நம்மளோட கோல் ரீச் பண்ணோமா இல்லையா அப்படின்றது செகண்டரியாக வச்சுங்க. ஃபஸ்ட்டு அந்த கோலுக்காக ஈச் அண்ட் எவ்ரி டே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணி டெய்லி டெய்லி அந்த ப்ராசஸை வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக you will reach your goal. So இந்த ப்ராசஸை vidamuyarchiன்னு சொல்லுவோம். எப்போவுமே கான்ஃபிடென்ட்டாக ஸ்டேபிளாக உங்களால் முடியுன்றது ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க, அதுக்கப்புறம் எல்லாமே நடக்கும். ஓகே, ஸோ ஓகே காய்ஸ், நான் இதுக்கப்புறம் போயிட்டு ஆஃபீஸுக்கெல்லாம் வந்து நான் பார்க்கணும். ஆஃபீஸ் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அடிச்சு பிடிச்சி ஓடணும். திருப்பியும் சைக்கிளிங் ஒரு 15 kilometers. So see you guys, see you tomorrow. And finally என்ன சொல்ல போகிறேன், like, comment, share and subscribe. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், because I love you guys. Okay, see you tomorrow. Bye, tata. நாளைக்கு திருப்பியும் பார்ப்போம். Maybe cycling or jogging. Tata guys.